ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாதாவரம் நர்சரிக்கு வந்திருக்கோம். வந்தாச்சு. சென்னை க்ரீன் நர்சரி. இந்த நர்சரிக்கு பேர் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு, நிறைய செடிங்க இங்கே. இன்டோர் பிளான்ட்டு, அவுட்டோர் பிளான்ட்டுன்னு ஒரு நாள் ஃபுல்லாக பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்தோன்னா அவ்வளோ செடி, அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இது வந்து இன்டோர் பிளான்ட்டு ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல ஒரு பர்பிள் கலரில் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த செடி அதை விடவே சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு ரெட் கலரில், க்ரீன் லீஃபில் ரெட் கலரில் நடுவில் பூ வந்திருக்கு. எனக்கு செடிங்களுக்கு, நிறைய செடிகளுக்கெல்லாம் பேர் தெரியாது இன்டோர் பிளான்ட்டுக்கெலாம். நான் அவங்க சொன்னாங்க, எல்லாத்துக்குமே பேர்லாம் சொன்னாங்க தான். ரொம்பவே அழகாக இருந்தது. செடிங்கள் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. மணி பிளான்ட்டு இங்கே இருக்கிறது ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக வந்து இன்டோர் பிளான்ட்டு தான் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பஃப்னு இருந்துச்சு. அப்படியே வீட்டில் வந்து என்ட்ரன்ஸு, நம்ம ஸ்டேர் கேஸ், நம்ம படிக்கட்டு இதிலெல்லாம் வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடியெல்லாம் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. இது எல்லாமே போய் என்ட்ரான உடனே ஃபஸ்ட்டில் வந்து ஃபுல்லாக இன்டோர் பிளான்ட்டு தான், ஃபுல்லாகவே இன்டோரில் தான் வச்சுருந்தாங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க இன்டோர் பிளான்ட்டில். இவ்வளோ பிளான்ட் இருக்கா இன்டோர் பிளான்ட்டே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. ஒரு தடவை போய் விசிட் பண்ணி பாருங்கள். செடி வாங்குறவங்க, வாங்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள். எங்களுக்கு வந்து கொஞ்சம் பக்கம். எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம். அதனால் டூ வீலரில் ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிடுவோம் நாங்கள். அதனால் நாங்கள் அங்கே போயிருந்தோம். போயிட்டு ஃபுல்லாக அங்கே ரோஸ் செடி, ரோஸ் எல்லாம் அப்படியே ரோஜா பூந்தோட்டம், ரோஜா காடுன்னே சொல்லலாம். அவ்வளோ ரோஸ் வச்சுருக்காங்க. அவ்வளோ வெரைட்டி, அவ்வளோ கலர்ஸு, அவ்வளோ ரோஸ் செடிங்கெல்லாம் பார்த்த உடனே ரொம்ப என்ன சொல்கிறது, அங்கேருந்து வர்றதுக்கே மனசே வரல. அதே மாதிரி எதை எடுக்கிறது, அப்படியே எல்லாத்தையும் அள்ளிட்டு போய் நம்ம வீட்டில் வச்சிடலாமான்ற அளவுக்கு ரொம்ப அழகாக இருந்தது எல்லாமே. எல்லா செடியிலையும் நல்லா பூவெல்லாம் கொத்து கொத்தாக பூத்திருந்தது. நமக்கு வாங்கிட்டு வந்தால் இது மாதிரி வருமா அப்படின்னா மெயின்டைன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னாலே நல்லா அதுக்கு வந்து நம்ம வந்து வீட்டில் கம்போஸ்ட் செய்கிறோம் பார்த்தீங்களா, உரம். நம்ம.